அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2024. இந்த 2024ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். ராஜம் மேட்ரிமோனி அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். கும்பத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான், மூன்றாம் இடத்துல குரு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான், 11ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், 12ஆம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன். இந்த பிப்ரவரி மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் இந்த மாதத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிட்டே இருப்பாங்க. இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிடுவாரு. மேலும் சுக்கிரன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் 12ல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை ரீதியா பார்க்கும்போது பெருசா ஒரு திருப்தி இல்லை. குடும்ப வாழ்க்கை ஏதோ போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன சண்டை சச்சரவு, வாக்குவாதம், குழப்பம், மனக்கவலை, குடும்பத்துல நிறைய சுமை, குடும்பம் சார்ந்து யோசித்தாலே ஒரு மாதிரி இருக்கு அப்படிலாம் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா குடும்பத்துல நிறைய குழப்பம், பிரச்சனை எல்லாம் இருக்கிறது சான்சஸ் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தளவுல குடும்ப வாழ்க்கையை சரியா பராமரிக்கணும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்யூஷன் கொண்டு வரதுக்கு முயற்சிகள் எடுக்கணும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஸோ பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். குடும்ப வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு சீர்வர பராமரிங்க. வாக்குவாதத்தை குறைச்சிக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட பேசுற விதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல கைக்குடி வருமா, நல்ல ஒரு செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பெரிய அளவுல சாதகம்லாம் எதுவும் இல்லை. திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுல எதுவும் சாதகம் இல்லை. ஏன்னா சனி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கும். குரு பார்வை 7ஆம் இடத்தை கொஞ்சம் கொஞ்சம் சுபப்படுத்துது. பட் ஆனா பெருசா நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிற மாதிரி தெரியல. மேபி ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கிற மாதிரி, திருமணம் சார்ந்த வகையில ஏதாச்சும் நிச்சயம் ஆகுற மாதிரி வந்து தடைப்பட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கூடுதல் விழிப்புணர்வோட திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த திருமண முயற்சியை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை தாமதம் தென்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓவராலா திருமண முயற்சியில பெரிய அளவுல ஒரு சாதகம் இல்லை. அதனால கொஞ்சம் வெயிட் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் எல்லாத்தையும் தள்ளி போடுங்க. அப்படி இல்லைனாக்கா அப்ப முயற்சி பண்ணலாம். பட் ஆனா இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது, கொஞ்சம் டிலே ஆகும். ஆகவே எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய முயற்சியை கொஞ்சம் தள்ளி போடுங்க, அதுதான் சிறப்பு. ஏன்னா திருமணத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பலம் சிறப்பா இருக்கணும். குரு பார்வை தான் உங்களுக்கு கிடைக்குதே தவிர குரு பலம் பெரிய அளவுல சிறப்பா இல்லை. குரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. பொதுவாகவே ஜென்ம சனி தடை தாமதம், இதுலயும் குருவும் போயிட்டு மூன்றாம் இடத்துல லாக் ஆயிருக்காரு. குரு மூணுல இருந்தாலும் தடை தாமதம், குழப்பம், குடும்ப பிரச்சனை இப்படிலாம் கொண்டு வருவாரு. ஆகவே உங்களால செயல்பட முடியாது, எதுவுமே செயல்பட முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு வகையில முடங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே குழப்பத்தை தவிர்த்துருங்க. ஃப்ரீயா கொஞ்சம் அந்த திருமண முயற்சியெல்லாம் தள்ளி போடுங்க. நேரம் நல்ல நேரம் வரப்போ ஆட்டோமேட்டிக்கா கிளிக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால பயப்பட வேண்டாம். அடுத்தா திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்துல திருமண வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ போன மாதத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த திருமண வாழ்க்கையில இருந்து வந்த குழப்பங்கள்ல ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். ஒரு சில விஷயங்கள்ல இருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. சூரிய சஞ்சாரம் 12ஆம் இடத்துல இருக்கும். 7ஆம் அதிபதி சூரியன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. அப்புறம் ஜென்மத்துக்கு மாறுறாரு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில போராட்டங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் சனி பகவான் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. குரு அந்த அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. பட் ஆனா வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தம், கவலை, குழப்பம், பயம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்கலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான விரைய செலவு, ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த சண்டை சச்சரவு, ஒரு சில பேருக்கு கெட்ட பேர்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நிதானமா செயல்படுங்க, பொறுமையோட செயல்படுங்க, கோபப்படாதீங்க அதிகமா. வாழ்க்கை துணையை அரவணைத்து செயல்படுறது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா முக்கியமான கிரகங்கள்லாம் 7ஆம் இடத்தை பாக்குது. குறிப்பா சனி பார்த்தாலே அந்த இடத்த அப்படியே ஒரு மாதிரி கெடுபலன் மாதிரி அப்படியே மாத்தி விடுவாரு. ஏதோ குழப்பம் பிரச்சனை மாதிரி மாட்டி விடுவாரு. அதே 8ஆம் இடத்துல கேது பகவான். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். அவர்களோட பேசுற விதத்துல விழிப்புணர்வா இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா போகும். அடுத்ததா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல, ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசியில ஜென்மத்துல சஞ்சாரம் செய்வாரு. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம். குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் இதெல்லாம் இயல்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவ செலவுகளை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஆளா குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் கொஞ்சம் எல்லாமே டிலே ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். இதனால கொஞ்சம் மன வருத்தம்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் நீங்க கிளியரா இருங்க. எதை பத்தியும் கவலை பண்ணாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. அதே சமயத்துல அந்த அலைச்சல், குழப்பம், மனக்கவலை, உங்களை சுத்தி இருக்கிறவங்க பேசுறது எதையுமே காதுல வாங்கிக்காதீங்க. மன அமைதியை நோக்கி பயணிங்க, நிதானமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, யோசனையை குறைச்சிட்டு நல்லா சாப்பிடுங்க, உங்க ஹெல்த் மேல கவனம் செலுத்துங்க. குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி மிக விரைவில் கிடைக்கும். அடுத்தா பிள்ளைகளுடைய உறவு நிலை, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், உறவு நிலை அப்படிங்கன்னு நம்ம பார்க்கும்போது விரயஸ்தானத்துல புதன் இருக்காரு. ஆகவே மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு விரைய செலவு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில மாற்றங்கள், ஏதாச்சும் மருந்து மாத்திரை வாங்குற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம். செவ்வாய் பகவானும் 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, சுக்கிர பகவானும் 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த ரத்த சம்பந்தமான பிணிகள், இரத்த காயங்கள் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு வந்துட்டு போகலாம். அவை பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும், அவருடைய செயல்பாடுகள்ல கவனம் செலுத்தணும். ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஏதோ பிள்ளைகளோட கருத்து போராட்டமா போற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன வாக்குவாதம்லாம் வந்துட்டு போற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு அலைச்சல் பிள்ளைகளால இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து மருத்துவம் மட்டும் இல்ல, ஏதோ ஒரு வகையான அலைச்சல் பிள்ளைகளால வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிக்கிறது நல்லது, விழிப்புணர்வோட செயல்படணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ பிள்ளைகள் மேல கோவப்படாதீங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க, புரிஞ்சுப்பாங்க. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து சென்றால் பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இதுல எல்லாம் நல்ல செய்திகள் இந்த மாதத்துல தடை தாமதத்தோட கிடைக்கும். அடுத்து அவங்களுடைய கெரியர் லைஃப், அதாவது உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா உத்தியோகத்திலிருந்து வந்த பெரிய அளவிலான குழப்பங்கள்லாம் இப்ப குறையும், பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும். சின்னதா கவனக்குறைவா இருந்தீங்கனாலும் ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர் உங்க மேல வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கரெக்டா கரரா இருக்கணும். நீங்க அப்படி தெளிவா இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஓவராலா 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தான். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல, அதாவது இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆடுவாரு. ஸோ இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இந்த உத்தியோகத்துல குழப்பம், பயம், பதட்டம் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஓவராலா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுலேயே உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. எவ்வளவுதான் சாதகமா இருக்குன்னு சொன்னாலும் சரி, ரொம்ப பாதகமா இருக்குன்னு சொன்னாலும் சரி, நீங்க விழிப்புணர்வோட இந்த காலகட்டத்தை கடந்து வரணும், அவ்வளவுதான். இல்லைன்னா தேவையில்லாத கொஞ்சம் கொஞ்சம் கெட்ட பேர்லாம் வந்துட்டு போகலாம். உங்க மேல ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு போறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. மேலும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு வகையில உத்தியோக வாய்ப்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா அது பர்மனண்டா டெம்பரவரியா அந்த கொஸ்டின்லாம் வேண்டாம். ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கும், அதை பயன்படுத்தி அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படின்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே இருக்காது. வேலை இருக்கிற வேலையும் அப்படியே ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, வேணான்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. வேலைக்கு போக வேணாம் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கும். அப்படியே ரொம்ப லோன்லியா இருக்கணும், ரொம்ப அலோனா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்ப எல்லாமே இருட்டா தெரிகிற மாதிரி இருக்கும், வெளிச்சமாவே இருந்தாலும் இருட்டா தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஆகவே கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு அப்படியே உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும், பட்டுப்படாம வந்துட்டு போகும். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, லைஃப் நகர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை அப்படிதான் நகர்த்தி ஆகணும். அடுத்தது இந்த பிசினஸ் சம்பந்தமா பார்க்கும்போது பெரிய அளவுல ஃபேவர் எதுவும் இல்லை. பட் ஆனால் அந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல நல்ல லாபங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில ரொம்ப மந்த தன்மையோட போயிட்டு இருந்துச்சு என்னோட பிசினஸ், இப்ப திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு வகையில லாபம் கிடைச்சிருக்கு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம். பெரிய அளவுல உங்களுக்கு திருப்தி கொடுக்கலனாலும் இந்த நேரத்துக்கு ஏதோ ஓகே ஒண்ணுமே இல்லாத ஏதோ இது கிடைச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சார்ந்த வகையில பெரிய அளவுல முன்னேற்றம்லாம் இல்லை, ஏதோ நியூட்ரலா போயிட்டு இருக்கு, பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல, ஏதோ நேரம் நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெருசா இந்த நேரத்துல எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். ஒரு சிலர் நிறைய முடங்கி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், எதுவுமே என்னால பண்ண முடியல, என்னமோ என்னை பார்த்து என்னை சுத்தி பார்த்தீங்கன்னா ஏதோ கடன் சுமையா இருக்கிற மாதிரி இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, அப்படிதான் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவரால் அந்த மாதத்தை பொறுத்த அளவுல ரிஸ்க் எதுவும் பெருசா எடுக்காதீங்க, மேலும் மேலும் எதுவும் ரிஸ்க் எடுக்காதீங்க. இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் எப்படி சொல்யூஷன் கொண்டு வரலாம்னு பாருங்க. அப்படி இல்லையா அமைதியா இருங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு முதல்ல வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பாத்தீங்கனாலே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான நிவர்த்தி கிடைச்சிரும். ஓவராலா தொழில் உத்தியோகத்தை பொறுத்தளவுல விழிப்புணர்வு கவனம் இருந்தால் தொழில் உத்தியோகத்துல சிறப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்ததா உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும்? குரு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல அவர் போயிட்டு அப்படியே போய் லாக் ஆயிட்டாரு. அதே போல ஜென்மசனி, இது மட்டும் இல்லாம சூரியன் புதன் விரயஸ்தானத்துல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல, பொருளாதார ரீதியா ஏதோ வரவு இருக்கு, தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு ஏதோ பணம் வருது. பட் ஆனா 10ல நிறைய தேவைகள் என்னை சுத்தி இருக்கு, நிறைய கடன் இருக்கு, கடன் பிரச்சனை என்ன அப்படியே ஒரு மாதிரி வாட்டி வதைக்கு அதே சிந்தனையா இருக்கு, என்னால என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு வகையில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களை சுத்தி நிறைய குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் சார்ந்த வகையில நிறைய நெருக்கடி வந்துட்டு போகலாம், பண தேவை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதத்தோட செகண்ட் ஹாஃபை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணணும். கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பண இழப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இந்த நேரத்துல பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாரையுமே நம்பி கொடுக்காதீங்க. உறவினர்களா இருந்தாலும் சரி யாரையுமே நம்பி கொடுக்காதீங்க. போன பணம் திரும்ப வராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஆகவே பொருளாதார ரீதியா விழிப்புணர்வோட செயல்படணும். மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு டெம்பரரியா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிட்டு அப்படியே மூவ் ஆயிடுங்க. அடுத்ததான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதம் எப்படி கொண்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியத்துல தான் நீங்க கூடுதல் கவனம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு இந்த மாதத்துல இருக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, விரயஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஜென்மத்துக்கு சூரியன் புதன் டிரான்சிட் ஆயிடுறாரு. அதே போல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் விரயஸ்தானத்துக்கு வருது. ஸோ சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வருது, பரவாயில்ல, ஏதோ ஒரு அளவுக்கு உங்களை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு பவரை கொடுத்துருவாரு. பட் ஆனா முக்கியமான கிரகங்கள்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப பிரச்சனை, வெளில சொல்ல முடியல என்னால, அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை எல்லாம் எனக்குலாம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப வீக்னஸ் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, மருத்துவ செலவு வேற அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, குடும்பத்துல ஒரு பக்கம் கமிட்மெண்ட் நிறைய இருக்கு. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு பல கவலைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். இதனாலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே யோசிச்சிட்டே உட்காந்துருப்பாங்க, தூங்கவும் மாட்டாங்க, தூக்கமும் வராது, தூக்கம் சரியா இருக்காது, சாப்பிட முடியாது சரியான நேரத்துக்கு, உணவு இருந்தாலும் சாப்பிட தோணாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். மேஜரா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நல்ல 8 மணி நேரம் தூங்கிடுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, மன ஆரோக்கியத்தை முதல்ல பராமரிங்க. உங்களுடைய மனம் சுத்தமாயினாலே உடல் ஆரோக்கியம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிரும். முதல்ல மனதை அமைதிப்படுத்துங்க. அப்புறம் நல்ல சாப்பாடு, 8 மணி நேரம் தூக்கம், இதெல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா வேற எந்த பிரச்சனையும் கிரியேட் ஆகாம இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையை பத்தி யோசிச்சு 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 புதுசா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்காதீங்கன்னு சொல்றேன். இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது கண்டிப்பா. ஸோ அது வரைக்குமாச்சும் அந்த சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்குமாச்சும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம பராமரிச்சுக்கணும். புதுசா எதுவும் கிரியேட் ஆகாத அளவுக்கு நம்மளை நம்ம பார்த்துக்கணும். ஆகவே விழிப்புணர்வோட செயல்பட்டு புரிதலோட செயல்பட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தினீங்கனாலே போதும். நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணலாம் சொல்லல, ஜஸ்ட் ஒரு கவனம், ஒரு விழிப்புணர்வு, இந்த டயத்துக்கு சாப்பிடணும், இந்த டயத்துக்கு தூக்கணும் அப்படிங்கிற ஒரு கவனம் இருந்தாலே இந்த மாதத்துல பெருசா பிரச்சனை எதுவும் உங்களை அண்டாது. மருத்துவ செலவு வருதுன்னா அதெல்லாம் பண்ணுங்க. ஸோ மருத்துவ செலவுலாம் பண்றதுக்கான ஒரு காலகட்டம் தான். ஸோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சொல்யூஷன்லாம் கிடைக்கிற மாதிரி உங்க காதுல விழ ஆரம்பிச்சிரும். இப்போ பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு இந்த மாதத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சொல்யூஷன்லாம் கிடைக்கும். மே மாதத்துக்கு மேல ஓவரால் ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி மந்தத்தன்மையோட போற மாதிரி இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம், பொறுமையோடு செயல்படுங்க, சிந்திக்கிற விதத்துல கவனம் செலுத்துங்க. டெஃபினட்டா உடல் ஆரோக்கியம் உங்கள் வசம் வந்துவிடும். அண்ட் ஃபைனலி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 12ஆம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும். அது வந்துட்டு ஒரு வகையான புதனாதித்ய யோகம். அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு, ஒரு படிப்பு ரீதியா ஒரு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஈர்ப்பையாச்சும் கொடுக்கும். படிக்கணுங்கிற எண்ணத்தையாச்சும் ஏதோ ஒரு வகையில கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல படிப்பு சார்ந்த வகையில விரைய செலவுகள்லாம் மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு போகலாம். மேலும் இந்த ஜென்ம சனி 2ல ராகு 3ல குரு இருக்கிற காலகட்டத்துல ஏதோ ஒரு வகையில படிப்பு தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு மேல ஒரு விருப்பமே இல்லை, எனக்கு வந்துட்டு நிறைய சிக்கல் இருக்கு, குழப்பம் இருக்கு, நானே படிக்கணும்னு நினைச்சாலும் என்னை சுத்தி இருக்கிற கமிட்மெண்ட் என்ன விடாது அப்படின்லாம் யோசிப்பீங்க. இப்போ வந்துட்டு குடும்பத்துக்காக உழைப்பீங்க, குடும்பத்தை நோக்கி ஓடுவீங்க, குடும்பத்துக்காக இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படி இப்படின்னு பரபரப்பா இருப்பீங்க. இந்த நேரத்துல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனையே போவாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு சிலருக்கு படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், பட் ஆனா உடல் ஆரோக்கிய ரீதியா வீக்னஸ் ஆயிருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும். அது அஷ்டமத்துல இருக்கிற கேது. மேஜரா எல்லாத்தையும் சீர்வர பராமரிக்கணும். மேலும் கவனம் செலுத்தணும். உங்களுக்கு ஃபியூச்சர் என்னவா இருக்கணும்னு நீங்க இப்ப யோசிக்கணும். இப்ப இருக்கிற பிரச்சனைக்காக நீங்க ஓட ஆரம்பிச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல வர பிரச்சனைக்காக அப்ப நீங்க ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்ப இருக்கிற பிரச்சனை, என்னை சுத்தி ஒரு பிரச்சனை இருக்கு, பட் ஆனா நான் ஃபியூச்சர்ல இதுதான் இப்படிதான் இருக்கணும், ஃபியூச்சர்ல எனக்கு பிரச்சனையே வந்தாலும் நான் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல நீங்க என்னவா இருக்கணுங்கிறத இப்போ முடிவு பண்ணணும். இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறதை விட்டுட்டு ஃபியூச்சர்ல நீங்க என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான முயற்சிகள் எடுங்க. அதுதான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கான்பிடண்டா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. நீங்க எதுல எல்லாம் உண்மையா முயற்சி எடுக்கிறீங்களோ அதெல்லாம் வெற்றி. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அதிபதி, அதே சமயத்துல நீதிக்காரகன் சனி பகவான். நீங்க உண்மையா ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்கன்னா அதுல எப்படி ஸ்டார்டிங்ல உங்களை சுத்த விடுற மாதிரி தெரியும், கடைசியா பாத்தீங்கன்னா நீங்க உழைத்த உழைப்பு வீணாகாது. நீ எதிர்பார்க்காத டயத்துல உங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருவாரு. நீ எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த நேரத்துல அந்த விஷயம் ரொம்ப அதிகமா உங்களுக்கு தேவைப்படும். டக்குன்னு நீங்க உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொண்டு வந்து கரெக்டா கொடுப்பாரு. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப இக்கட்டா போற மாதிரி இருக்கும். நீ எப்பயோ ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க, எப்பயோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிருப்பீங்க, அந்த இக்கட்டான சூழ்நிலையில டக்குன்னு அது வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். அது எதுவா இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயமா இருக்கும், அது ஒரு மரமா இருந்தாலும் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. எப்பயோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிருப்பீங்க, அது உங்களுக்கு சில இது மறந்துருக்கும். பட் ஆனா நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறப்போ, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறப்போ அதுதான் உங்களை வந்து தூக்கி விடும். நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். ஸோ ஓவராலா ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. உங்க மனநிலையில இருக்கிற குழப்பம் பிரச்சனை எல்லாம் டெம்பரவரியானது. ரொம்ப எனக்கு பிரச்சனையா இருக்கு, எதை தொட்டாலும் பிரச்சனையா இருக்குன்னா உங்க ஜனன ஜாதகம் ரொம்ப வீக்கா இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்க ஜனன ஜாதகத்தை ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்துட்டு உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட கேட்டீங்கன்னா தெளிவா சொல்லுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க சரிவர பண்ணிட்டு வாங்க. எல்லாமே நிவர்த்தி ஆகும், பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். நிறைய அனுபவ பாடங்களை கத்துப்பீங்க. இந்த அனுபவ பாடங்கள் தான் அடுத்த 30 வருஷத்தை இயக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பாடங்கள் கிடைக்கும், அதை நல்லா மகிழ்ச்சியோட ஏத்துக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது